12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.1 எட்டாவது கணக்கு பார்க்க. அஜ் ஏ ஈக்குவல் டு 2 -4 2 -3 12 -7 -2 0 2 எனில் ஏஐ காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. அஜ் ஏ கொடுத்து ஏ கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்கன்னா அதற்கு உண்டான நிபந்தனை ஏ ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 by root of determinant of adj A, root of determinant of adj A into adj of adj A. நிபந்தனையை எழுதிக்கலாம். இதில் கணக்கிட வேண்டியது முதல்ல அஜ் ஏக்கு அணிக்கோவை மதிப்பு, அதுக்கடுத்து அதுக்கு சேர்ப்பு என்னன்னு கணக்கிடணும். அஜ் ஏக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிட்டுட்டோம்னா அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் 2 -4 2 -3 12 -7 -2 0 2. இந்த அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். முதல் நிறைய வச்சு எழுதுகிறோம் அப்படின்னா 2 பெருக்கல் இரண்டின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 12 -7 0 2 2 12 24 0 கூட பெருக்கிறப்ப 7 0 தான். இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம், -4ன்னு இருக்குது ப்ளஸ் 4ன்னு கொடுப்போம். முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா -3 பெருக்கல் 2 -6 -2 பெருக்கல் -7 ப்ளஸ் 14ன்னு வருது. இப்போ -14ன்னு கொடுக்கலாம். அடுத்த எண் 2 ரெண்டையும் சிற்றணி கோவைங்கிறப்ப முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுது. -3 12 -2 0 3 பெருக்கல் 0 0 -2 பெருக்கல் 12 -24ன்னு வருது, ப்ளஸ் 24ன்னு கொடுப்போம். சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 2 பெருக்கல் 24 ப்ளஸ் 4 பெருக்கல் -6 -14ங்கிறப்ப -20 ப்ளஸ் 2 பெருக்கல் 24 2 24 48 plus into minus minus 4 2 8 80 plus 4 2 பெருக்கல் 24 48 48 ப்ளஸ் 48 96 மைனஸ் 80 96 மைனஸ் 80 16 16 என்பது பூஜ்ஜியமற்ற மதிப்பாக நமக்கு இருக்குது. 16 என்பது not equal to 0. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அஜ்ஜிஏ என்ற அணிக்கு சேர்ப்பணி கணக்கிடுவோம். Adj of adj A, adj of adj A எப்படி கணக்கிடுவோம்? அஜ் ஆஃப் ஏஐஜே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியின் இணைக்காரணி எழுதி அதற்கு நிறைநிரல் மாற்று கணக்கிடணும். இப்போ அஜ் ஆஃப் அஜ் ஏ என்பது இணைக்காரணி அணி எழுதுறோன்னா முதல் உறுப்பு இரண்டின் சிற்றணிக்கோவை 12 -7 0 2 பெருக்கிறப்ப முதல் எண்ணுக்கு ப்ளஸ் குறி. குறிகளை நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். 3 பை 3 வரிசையுடைய அணிக்கு இணைக்காரணி எழுதுகிறப்ப plus minus plus minus plus minus plus minus plus இந்த குறிகளை கொடுத்து மதிப்புகளை எழுதணும். முதல் உறுப்பு 12 சிற்றணிக்கோவை 2 12 24 மைனஸ் 0. அடுத்து மைனஸ் குறி கொடுப்போம். மைனஸ் 4 சிற்றணிக்கோவை 3 2 6 மைனஸ் 6 2 7 14 ப்ளஸ் 14ன்னு வருது, மைனஸ் 14ன்னு கொடுப்போம். அடுத்து ப்ளஸ் குறி ரெண்டின் சிற்றணி கோவை எனும் பொழுது முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 3 பெருக்கல் 0 0 மைனஸ் 2 பெருக்கல் 12 மைனஸ் 24ன்னு வருது, மதிப்பு ப்ளஸ் 24.
அடுத்ததுக்கு மைனஸ் குறி. மைனஸ் மூன்றின் சிற்றணிக்கோவை மைனஸ் 4 பெருக்கல் 2 மைனஸ் 8 மைனஸ் 0 ப்ளஸ்ஸு 12இன் சிற்றணிக்கோவை 2 பெருக்கல் 2 4 மைனஸ் 4ன்னு வருது. அடுத்து ப்ளஸ் 4ன்னு கொடுக்கலாம். அடுத்த மதிப்பு மைனஸ் 7இன் சிற்றணிக்கோவை இரண்டாவது நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 பெருக்கல் 0 0 2 4 8 ப்ளஸ் 8ன்னு வருது. மைனஸ் 8ன்னு குறிகளை கொடுப்போம். அடுத்ததுக்கு ப்ளஸ் குறி. மைனஸ் 2இன் சிற்றணிக்கோவை 7 4 28 ப்ளஸ் 28 ப்ளஸ் 24ன்னு வருது. மைனஸ் 24ன்னு கொடுக்கலாம். அடுத்து 0வின் சிற்றணிக்கோவை மைனஸ் குறி கொடுப்போம். முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் மூன்றாவது நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 7 14 மைனஸ் 14 3 2 6 மைனஸ் 6ன்னு வருது. அப்போ என்னென்ன 6ன்னு கொடுப்போம், ப்ளஸ் 6. அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி. அதன் சிற்றணிக்கோவை இரண்டின் சிற்றணிக்கோவைங்கிறப்ப 2 12 24 முன்னாங்கு 12 ப்ளஸ் 12ன்னு வருது, மைனஸ் 12. இப்போ நம்ம எழுதியிருக்கக்கூடியது இணைக்காரணி அணி தான். இதற்கு நிறைநிரல் மாற்றி எழுதணும். சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 24 மைனஸ் 6 மைனஸ் 14 மைனஸ் 20, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 20 24 மைனஸ் 8 பெருக்கல் மைனஸுங்கிறப்ப ப்ளஸ் 8 8 0 மைனஸ் 8ங்கிறப்ப மைனஸ் 8 மைனஸால் மல்டிபிள் பண்ணுறப்ப ப்ளஸ் 8 28 மைனஸ் 24ங்கிறப்ப 4 மைனஸ் 4 ப்ளஸ் 6 எனும் பொழுது மதிப்பு 8 மைனஸ் 8ன்னு வருது. வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறப்ப ப்ளஸ் 8ன்னு ஆகுது. 24 மைனஸ் 12 12. இந்த அணிக்கு என்ன கணக்கிடுவோம் அப்படின்னா நிறைநிரல் மாற்று என்னன்னு கணக்கிடுவோம். ஸோ நிறைநிரல் மாற்று எழுதிட்டோம்னா 24 8 மேலே போடும் 4. இரண்டாவது நிரலை இரண்டாவது நிறைய எழுதுகிறப்ப 20 8 8. அடுத்து மூன்றாவது நிறைய கொண்டாந்து மூன்றாவது நிரலாக எழுதுகிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 24 8 12. நிறைநிரல் மாற்று நம்ம கொடுத்துட்டோம். ஏ கணக்கிடணும். A equal to plus or minus 1 by determinant of A, 1 by determinant of H A. So root of 16, அணிக்கோவை மதிப்பானது 16. அடுத்து HA எழுதுகிறோம். 24 8 4 20 8 8 24 8 12. அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புலையும் நமக்கு 4 பொதுவாக இருக்கிறதுனால 4 வெளியில் எடுத்துடுறோம். ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 வெளியில் எடுக்கிறப்ப 4, 16க்கு வர்க்க மூலங்கிறப்ப மதிப்பு 4, 6 4 24, 2 4 8 1, 5 4 20, 2 4 8, 8ல் 2 4 8. அடுத்து 24ல் 6 4 24, 2 4 8, 3 4 12. 4 4 கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்புகளை எடுத்து எழுதிடலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ் 6 2 1 5 2 1 6 2 3. தேர்ஃபோர் தேவையான கணக்கிட வேண்டிய மதிப்பு A. Therefore A equal to முன்னாடி ப்ளஸ் ஆர் மைனஸ் 6 2 1 5 2 1 6 2 3 என்ற ஒரு பூஜ்ஜியமற்ற அணி நமக்கு கிடைத்துள்ளது. Thank you.